Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான idlipodi recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தான திங்ஸை வச்சு நம்ம போகிறதுனால ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இது போல் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் மற்ற எல்லாத்தையுமே அளந்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடிக்கும் அதே அளவில் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பு தாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின துவரம்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு வறுத்துட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. இதை இப்போ இறக்கி மாற்றிடலாம். இதுக்கப்புறமா நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போது பொட்டுக்கடலையும் அதே மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லா கப்புலையுமே வந்து ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டம்ளரில் எடுத்துருக்கிறேன். அதே போல் பொட்டுக்கடலையுமே கூட அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போது அதே அளவில் அரிசி சேர்த்துருக்கிறேன். அரிசியும் சேர்த்துட்டு கலர் நல்லா மாறிட்டு பொரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அரிசி நல்லா கலர் மாறி இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதையும் பிளேட்டில் மாற்றி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா பேனை வந்து நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாகவே வச்சுக்கலாம். கூடவே நம்ம உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்தும் போது அடுப்பு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா நமக்கு கலர் மாறிட்டு சட்டுன்னு வந்துடும். ஆனால் உள்ளே வந்து நமக்கு கிறிஸ்பி ஆகாது, அதாவது வறுபடாமல் இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாறி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதையும் பிளேட்டில் மாற்றி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 10 வரமிளகா மட்டும் சேர்த்துருக்குறேங்க. அதாவது நமக்கு வரமிளகா எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குவோங்க. எனக்கு 10 மிளகா போட்டிருந்தேன், அதுவே நல்லா காரம் சுருக்குன்னு இருந்துச்சு. இது மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நல்லா கருவேப்பிலை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை கருவேப்பிலையுமே கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்படி சேர்த்துருந்தாலுமே கடைசியாக நம்ம வறுப்பட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை நல்லா வறுப்படும் போது சலசலன்னு நல்லா சத்தம் வரும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா நுணுங்கி வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இது போல் கையில் நுணுக்கும் போது நமக்கு நல்லா நர நரன்னு நுணுங்கி வந்துடும். இப்போ கடைசியாக வந்து ஒரு முழு பூண்டை எடுத்து ஒரு 10 பல்லு மட்டும் உரித்து வச்சுருக்கிறேன். அதாவது நல்லா இடி உரலில் போட்டு இடிச்சிட்டு இது கூட சேர்த்துருக்கிறேன். நான் தோலோட தாங்க இடித்து சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுப்பை ஃபுல்லாகவே நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈரப்பதம்லாம் போயிட்டு நமக்கு பூண்டு வந்து நல்லா வறுபட்டு வரும். இப்போ நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நமக்கு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறிட்டு இது போல் வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம பொடி அரைக்கும் போது எந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தோமோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்குறோம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்குறோம். பெருங்காய பொடி கல்லுப்பெல்லாம் சேர்த்தும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பெருங்காய பொடி வந்து நல்லா கருக ஆரம்பிச்சிரும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது போல் வறுத்துட்டு அதையும் பிளேட்டில் மாற்றி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த எல்லா திங்ஸையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சா போதும். இப்போ நீங்கள் இதை இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப ரொம்ப சத்தான பருப்பு வகைகள் தான். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.